ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு vengaya kaara chutney பார்த்துடலாம். பார்க்குறதுக்கு என்னமோ கலர் இப்படி தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்துக்குள்ளாம் கூட செம்மையாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் சீக்கிரமாக ஃப்ரை ஆகும். பெருசாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் நல்லா பழுத்த ஒரு தக்காளி, மீடியம் சைஸில் இருக்க ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் வணங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லியில் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட புதினா இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே ட்ரையாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுருவோம். ஏன் அப்படின்னா அது இதுக்கப்புறம் தான் மிளகா, தேங்காய், புளி இதெல்லாம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டு அதே வாணலில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஒரு அஞ்சு வரமிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக புளி, அப்புறம் கொஞ்சமாக தேங்காய், ஒரு கால் முடிக்கும் கம்மியான தேங்காய் தான் நான் போட்டிருக்கேன். இது ஒரு ரெண்டு பேருக்கான அளவு தான், அதனால் போட்டிருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆனோடனே தனியாக எடுத்து வச்சுட்டு ஜாரில் மாற்றிட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு நான் மிக்சி கழுவுன தண்ணி லைட்டாக ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சமாக கடுகு, ஒரு நாலஞ்சு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே இந்த தாளிப்பை எடுத்து சட்னியில் ஊற்றிடலாம். நான் எப்பயுமே சட்னி செஞ்சால் வந்து டிஃபன் பாக்ஸில் தான் ஊற்றுவேன். ஏன்னா அது கொஞ்சமாக தான் இருக்கும் இல்லையா, பெரிய பாத்திரம் எடுத்து செலவு பண்ண மாட்டேன். அதனால் பாக்ஸில் ஊற்றுவேன். என்ன மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்க, ஒரு லைக் போட்டுருங்க.